Hi friends, எல்லோருக்கும் வணக்கம். நமது பிஜி யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். ராகு கேது தோஷம்னா என்ன, ராகு கேது தோஷம் வந்தால் என்ன செய்யும் அப்படிங்கிறத இந்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம்ப்பா. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சர்ப்ப தோஷத்தை தான் ராகு கேது தோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. முதல்ல ராகு கேதுக்கள் ஜாதக கட்டத்தில் எந்த இடத்துல இருந்தால் தோஷம் தருவாங்க அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். லக்னத்தில் ராகு அல்லது கேது இருந்தாலும், அதற்கு ஏழாம் இடத்துல ராகு கேது இருந்தாலும், இரண்டாம் இடத்துல ராகு கேது இருந்தாலும், எட்டாம் இடத்துல ராகு கேது இருந்தாலும், ஐந்தாம் இடத்துல ராகு கேது இருந்தாலும் தோஷத்தை தரும். இதைத்தான் சர்ப்ப தோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. லக்னத்தில் ராகு கேது இருந்தால் அதற்கு ஏழாம் இடத்துல ராகு அல்லது கேது கண்டிப்பாக இருப்பாங்க. காரணம், ராகு கேது என்பது 180 டிகிரி கோணத்தில் நிரந்தரமாக சுற்றி வருவாங்க. அதனால் ராகு கேது இடத்துல ஏழாம் இடத்துல கேது இருப்பதும், கேது இருக்கும் இடத்திற்கு ஏழாம் இடத்துல ராகு இருப்பதும் இயல்பான ஒன்று. இதை முதல்ல நாம் தெரிஞ்சுக்கிறணும். அப்படி லக்னத்தில் ராகு அல்லது கேது இருந்தால் ஏழாம் இடத்துல ராகு கேது இருந்தாலும் திருமண தடை ஏற்படும். லக்னத்தில் இருக்கும் ராகு கேது அந்த ஜாதகருடைய வளர்ச்சியை தடுத்து நிறுத்திவிடும். நிலையான சிந்தனைகள், செயல்கள் ஏற்பட விடாது. அதே மாதிரி ராகு ஏழாம் இடத்துல கேது இருந்தாலும் வாழ்க்கை துணை சரியாக புரிந்து கொள்ள முடியாதவராக, எதிர்வினை ஆற்றுபவராக, குடும்பத்தோடு இணைந்து செல்ல முடியாதவராக இருப்பாங்கன்னு ஜோதிட சாஸ்திர நூலகங்கள் தெரிவிக்குது. முக்கியமாக அந்த ஜாதகரை தவறான பாதைக்கு இட்டு செல்லும் அப்படின்னு கூறப்படுது. இரண்டாம் இடத்துல ராகு கேது இருந்தால் குடும்பத்தில் நிம்மதி இருக்காது, பணப்பிரச்சனை அதிகரிக்கும், குடும்ப விருத்தி அடைவதில் பிரச்சனைகள் ஏற்படும். எட்டாம் இடத்துல இருக்கும் ராகு கேதுவால கணவன் அல்லது மனைவிக்கு ஆபத்து நேரிடும், அவமானங்கள் உண்டாகும், நிம்மதியற்ற வாழ்க்கை உண்டாகும் அப்படின்னு ஜோதிட வள்ளுவர்கள் சொல்கிறாங்க. ஐந்தாம் இடத்துல ராகு அல்லது கேது இருந்துச்சுன்னா புத்திர பாக்கியம் பெறுவதில் தாமதம் ஏற்படும். அப்படி இல்லாட்டி புத்திர பாக்கியமே இல்லாமல் போவதற்கு கூட வாய்ப்பு இருக்குது அப்படின்னு ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது. இது இவங்க சொல்கிறதெல்லாம் சரிதானா அப்படிங்கிறத விளக்கமாக பார்ப்போம். இந்த தோஷம் சொல்கிறதெல்லாம் உண்மைதானா? ஏன் இந்த அமைப்பு ஜாதகத்தில் ஏற்படுது, அதாவது சர்ப்ப தோஷம் ஏன் ஏற்படுது அப்படின்றத முதல்ல பார்த்துடலாம். உங்கள் மூதாதையர்கள், அதாவது அப்பா, தாத்தா, முப்பாட்டன் இப்படி யாராவது புற்று, பாம்பு புற்று இருக்குல்ல, அதை இடித்திருந்தாங்கன்னா, அல்லது முன் ஜென்மத்தில் நீங்களே புற்றை இடிச்சிருந்தாலுமே அல்லது உங்கள் முன்னோர்கள் பாம்பை அடித்து கொன்றிருந்தாங்க அப்படின்னா, அல்லது இணை சேர்ந்த பாம்பை பிரிக்கும் நோக்கத்தில் அடித்து விரட்டியிருப்பாங்க. இதைத்தான் சர்ப்ப தோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த தோஷம் பரம்பரை பரம்பரையாக தொடரும் அப்படின்னு ஜோதிடர்கள் சொல்கிறாங்க. ஆனால் ஜோதிட நூலகங்களில் இப்படியான எந்த ஒரு விளக்கமும் இல்லை. மாறாக குணாதிசயங்கள், செயல்பாடுகள் இதில் மட்டும்தான் ராகு கேதுவுடைய விளைவை ஏற்படுத்தும் அப்படின்னு குறிப்பிடப்பட்டுள்ளது. ஃபஸ்ட்டு ராகு கேது அப்படிங்கிறவங்க யார்? சூரியனின் தந்தையான காசியப முனிவருக்கும் அசுர பெண்ணுக்கும் பிறந்தவங்க தான் ராகு கேது. அப்போது அவர்களுடைய பெயர் சுவர்பானு. மகாவிஷ்ணு மோகினி வடிவம் எடுத்து தேவர்களுக்கு மட்டும் அமுதத்தை கொடுத்து கொண்டிருக்கும் பொழுது இதை கவனித்த சுவர்பானு தேவர்களுடைய வரிசையில் நின்று அமுதத்தை பருகினான். இதை சூரியனும் சந்திரனும் மோகினியிடம் சுட்டி காட்டவே தனது சக்கராயுதத்தின் மூலமாக சுவர்பானுவை இரண்டாக வெட்டி வீழ்த்தினார் மகாவிஷ்ணு. மோகினி வடிவில் இருக்கிற மகாவிஷ்ணு. தலைவேறு உடல் வேறாக இருந்த சுவர்பானுக்கு அமுதம் உண்டதால மரணம் ஏற்படலை. இரண்டாக இருந்த உடல் கூறு தலைப்பகுதி ராகு, உடல் பகுதி கேது அப்படின்னு பெயர் சூட்டப்பட்டு கிரக அந்தஸ்தை கொடுக்கிறாரு மகாவிஷ்ணு. இது புராணத்தின்படி எல்லாருக்குமே தெரிந்த கதைதான். அறிவியல் படி பார்த்தோன்னா சூரியன் பூமி சுற்றி வருவது நமக்கு தெரிந்தது. அதுபோல சந்திரன் பூமியை சுற்றி வருவதும் நமக்கு தெரிந்தது. இந்த பூமியின் சுற்று வட்டார பாதையில சந்திரனும் சுற்று வட்டார பாதையில வெட்டி கொள்ளும் இரு புள்ளிகள் இருக்குல்ல, அதைத்தான் ராகு கேது அப்படின்னு நாம் அழைக்கிறோம். இதனாலேயே ராகுக்கும் கேதுகளுக்கும் உருவம் இல்லை, அவர்களுக்கென்று சொந்த வீடு கிடையாது. கிரக வரிசையில் இருந்தாலும் அவர்கள் கோள் வடிவாக இல்லை. ஆனாலுமே இந்த இரண்டு வெட்டு புள்ளிகளும் பூமியின் மீது, அதாவது நம் மீது அளவற்ற அதிர்வலைகளை ஏற்படுத்துகிறது. இன்னும் சொல்லப்போனால் மற்ற 7 கோள்களுக்கும் தருகின்ற அதிர்வுகளை இந்த ராகு கேதுகள் தனக்குள் உள்வாங்கி அவர்களைத்தான் இந்த பூமிக்கு தருகிறார்கள். அதனால தான் இந்த 7 கோள்களும் எதை தருவதாக இருந்தாலும் அது நல்லதோ தீமையோ எதுவாக இருந்தாலும் ராகு கேதுகளுடைய அனுமதி பெற்றுத்தான் தர முடியும் அப்படின்னு அறிவியலின் கோட்பாட்டுப்படி நமக்கு புரிய வைக்குது. அதனால தான் இந்த ராகு கேது தோஷம் திருமணத்திற்கு அதிமுக்கியத்துவம் தந்து பார்க்கப்படுது. உண்மையில் ராகு கேதுவுக்கு உதவி, ராகு கேது உதவி இல்லாமல் திருமணம் என்பது நடக்காது. நீங்கள் இதுவரை குரு பார்வை, குரு பலம் கிடைத்தால் மட்டுமே திருமணம் நடக்கும் அப்படின்னு தெரிந்து வைத்திருப்பீங்க. ஆனால் உண்மையில் ராகுவின் உதவி இல்லாமல் எவருக்கும் திருமணம் நடக்காது. அதே போல் புத்திர பாக்கியத்திற்கும் ராகுவின் உதவி மிக மிக முக்கியம். இதை உங்கள் ஜாதக அமைப்பை வச்சு உங்களுக்கு திருமணம் நடந்த காலகட்டத்தில் கோச்சார ராகு கேது அப்படின்ற இடத்த வைத்து நாமளே அதை தெரிந்து கொள்ளலாம்.
திருமணம் மற்றும் புத்திர பாக்கியத்திற்கு ராகு கேதுவா காரணம்? ஏன் அப்படி அப்படிங்கிறத பார்க்கலாம். ராகு என்பது பிளந்த அமைப்பாகும், அதாவது பெண்ணின் யோனியை குறிக்குது. கேது என்பது நீண்டமாக இருக்கக்கூடிய பகுதியாகும். கை விரல்கள், கால் விரல்கள், ஆண் உறுப்பு போன்றவை அம்சத்தை தான் கேதுவின் அம்சம் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது ஆண் உறுப்பான கேதுவும் பெண் உறுப்பான ராகுவின் யோனியும் சேர வேண்டுமானால் கோச்சாரத்தில் ராகு கேதுக்கள் உதவி செய்தால் மட்டுமே திருமணம் நடந்தேறும். அதே போல புத்திர பாக்கியத்திற்கும் இவங்களுடைய உதவி கண்டிப்பாக கிடைக்கணும். அப்படியானால் குருவானவர் என்ன செய்வார் என்றால், அவர்தான் இந்த நிகழ்வுக்கு துணையாக இருப்பார். எந்த தடைகளையும் ஏற்படாமல் பார்த்து கொள்வது தான் அவருடைய பணி. இப்போது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இப்படி திருமணத்திற்கு மிக முக்கியமாக காரணமாக இருக்கிற ராகு கேதுவா திருமண தடைக்கு எப்படி காரணமாக இருப்பாங்க? அதனால் ராகு கேது தோஷம் எந்த வகையிலையும் திருமண தடைக்கு தொடர்பு இல்லை அப்படிங்கிறத கண்டிப்பாக நிச்சயமாக 100% நம்பலாம். ராகு கேது பரிகார ஸ்தலம்னு சொல்லப்படுற ஸ்ரீ காளஹஸ்தி கோவிலில் சுமார் 20 அல்லது 25 ஆண்டுகளுக்கு முன்பு எந்தவித பரிகாரங்களும் நடக்கப்படலை. அப்படியே பரிகாரங்கள் நடந்தாலும் 1 அல்லது 2 பேர் மட்டும்தான் பரிகாரத்தை செய்து கொண்டிருந்திருக்காங்க. ஆனால் இப்போல்லாம் சுமார் 7-8 இடங்கள்ல, அதாவது எந்த ஆலயத்திற்கு உள்ளே சென்றாலுமே 7-8 இடங்கள்ல ராகு கேது தோஷ நிவர்த்தி பரிகாரங்கள் செய்யப்படுவதை பார்க்கும் பொழுது ரொம்ப வியப்பாக இருக்குது. திருமணத்திற்கு மூல காரணமாக இருப்பவங்க தடையாக எப்படி இருக்க முடியும் அப்படிங்கிறது இன்னமும் ஆச்சரியத்தை தந்துக்கிட்டு தான் இருக்குது. மேலும் புத்திர பாக்கியத்திற்கு அவர்கள் தான் முழு முதற் காரணம். அப்படி இருக்கும் பொழுது அவர்களே புத்திர பாக்கியத்தை தடை செய்வார்களா? இதுவும் இன்னமும் புரியாத புதிராகவே ஆச்சரியங்கள் நிறைந்ததாகவே இந்த உலகத்தில் இருக்குது. செவ்வாய் தோஷத்திற்கு லக்கணம் மற்றும் ராசியை இரண்டுக்குமே பார்க்கப்படுற இந்த வேளையில் கேது ராகு கேது தோஷத்திற்கு லக்கணத்தை மட்டும் குறிவைத்து பார்க்குறாங்களே, ஏன் ராசியை வைத்து கொள்ள மாட்றாங்க அப்படிங்கிறத யோசித்து பார்த்துருக்கீங்களா? காரணம், இந்த தோஷத்தை ராசிக்கும் பார்க்க ஆரம்பித்தோன்னா நம்மள ஒருவருக்கு கூட இந்த தோஷம் இல்லாமல் இருக்காது. அதனால தான் சில திட்டமிடல்களுடன் ராகு கேது தோஷத்தை லக்னத்திற்கு மட்டும் பார்க்கும்படி மாற்றி வைத்திருக்கிறாங்க இந்த ஜோதிடர்கள். ராகு கேது தோஷம் என்பது நிச்சயமாக தோஷத்தை தராது, சந்தோஷத்தை மட்டுமே தரும் தான் உண்மை. மீண்டும் அடுத்த வீடியோவில்.